மறைந்த AVM Saravanan உடலுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள், திரையுலகினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், முழு தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம். திரைப்பட தயாரிப்பாளர் AVM Saravanan வயது மூப்பு காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருந்த நிலையில் இன்று அவர் அதிகாலையில் 86 வயதில் மரணமடைந்தார். இந்த நிலையில் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் திரைப்பட திரையுலகினர் அனைவருமே நேரில் வந்து அவரது உடலுக்கு அஞ்சலி என்பதை செலுத்தி வருகிறார்கள். வடபழனியில் இருக்கக்கூடிய AVM ஸ்டுடியோவில் அவரது பொதுமக்கள் மற்றும் திரையுலகினர் அரசியல் கட்சியினர் அஞ்சலிக்காக அவரது உடல் AVM ஸ்டுடியோவில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உடலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் திரைப்பட நடிகர்கள் விஷால், இயக்குநர்கள் வசந்த், பார்த்திபன் உள்ளிட்ட முக்கிய நட்சத்திரங்கள் அனைவரும் அவரது உடலுக்கு அஞ்சலி என்பதை செலுத்தி வருகிறார்கள். அதே சமயம் அதிமுக பொதுச் செயலர் வைகோ அவர்களும் தற்போது அவரது உடலுக்கு அஞ்சலி என்பதை செலுத்தியிருக்கிறார்கள். AVM நிறுவனத்தில் ஒரு தூணாக இருந்தவர் தான் சரவணன். இவருக்கு நேற்று தான் இவரது 86வது வயது பிறந்த நாள் என்பது கொண்டாடப்பட்டிருக்கிறது. பிறந்த நாள் கொண்டாடப்பட்ட அடுத்த நாளான இன்று அவர் மரணம் என்பதை அடைந்திருக்கிறார். இவர் உயிரிழந்த சோகம் என்பது திரையுலகில் பெரும் ஒரு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து அவருக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் நேரில் வந்தும் அவரது உடலுக்கு அஞ்சலி என்பதை செலுத்தி வருகிறார்கள். குறிப்பாக அனைவரும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்திய திரையுலகில் மிகப்பெரிய ஒரு இழப்பாக திரைப்பட தயாரிப்பாளர் AVM சரவணனின் மரணம் தான் இருக்கின்றது என்பதும் தெரிவிக்கிறார்கள். AVM Saravanan தமிழக அரசின் கலைமாமணி விருதும் என்பதையும் வாங்கியிருக்கிறார். புதுவை அரசின் பண்பின் சிகரம் விருது ஆகியவை பெற்றிருக்கிறார். சிறந்த திரைப்படத்தைக்கான பிலிம்பேர் விருது, தமிழ் நானும் ஒரு பெண் சிறந்த படத்தைக்கான பிலிம்பேர் விருதும், தமிழில் சம்சாரம் அது மின்சாரம் 1986 அதற்கும் பிலிம்பேர் விருதும் பெற்றிருக்கிறார். இவரது உடலில் வயது மூப்பு காரணமாக உடலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தொடர்பாக தொடர்ந்து சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வந்த நிலையில்தான் தற்போது இவரது மரணம் என்று ஏற்பட்டிருக்கிறது. திரையுலகில் ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி வினோத்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.